நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட மின்சார இணைப்புகள் வைத்திருக்கீங்க அப்படின்னா தமிழ்நாடு மின்சார வாரியம் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பில் தமிழகம் முழுவதும் மின் இணைப்பு பெற்றிருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு, அதாவது டொமஸ்டிக் மின் இணைப்பு பெற்ற வீடுகளுக்கு மின் இணைப்பு பெற்றக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு முதல் 100 யூனிட் வரைக்கும் இலவச மின்சாரமும் அதனைத் தொடர்ந்து மானிய விலையில் இந்த மின்சாரமும் வழங்கிட்டு வர்றாங்க. ஸோ தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய இந்த ஸ்லாபை பொறுத்த வரைக்கும், அதாவது நீங்கள் அதிகபட்சம் 500 யூனிட்டுக்குள்ள தான் பயன்படுத்துறீங்க அப்படின்னா ஒரு மாதிரியான ஸ்லாப். உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு 499 யூனிட் வரைக்கும் பயன்படுத்திருக்கீங்க அல்லது 500 யூனிட் வரைக்கும் மேக்ஸிமம் பயன்படுத்திருக்கீங்கன்னா அதில் 1லேருந்து 100 யூனிட் வரைக்கும் ஃப்ரீ ஆகும். அதுக்கப்புறம் 101லேருந்து 200 யூனிட் வரைக்கும் பயன்படுத்தக்கூடியதுக்கு ஒரு யூனிட்டுக்கு 2 ரூபாய் 25 பைசா அப்படின்ற வீதத்திலையும், அதனைத் தொடர்ந்து 201லேருந்து 400 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த யூனிட்டுகளுக்கு ஒரு யூனிட்டுக்கு 4 ரூபாய் 50 பைசா அப்படின்ற வீதத்திலையும், அண்ட் அதனைத் தொடர்ந்து 401 யூனிட்லேருந்து 500 ரூபாய் வரைக்கும் 500 யூனிட் வரைக்கும் ஒரு யூனிட்டுக்கு 6 ரூபாய் அப்படின்ற வீதத்திலையும் வசூல் பண்ணுவாங்க. இதுவே நீங்கள் 500 யூனிட்டுக்கு மேலே பயன்படுத்துறீங்க அப்படின்னா நேரடியாக முதல் 100 யூனிட் வந்துட்டு முற்றிலும் இலவசமாக, அதனைத் தொடர்ந்து 101லேருந்து 400 யூனிட் வரைக்கும் 4 ரூபாய் 50 பைசா அப்படின்ற டேரிஃபில், அதாவது அப்படியே 2 மடங்கு அதிகரிக்கும். 401லேருந்து 500 வரைக்கும் 6 ரூபாய் அப்படின்ற மாதிரியும், 501லேருந்து 600 வரைக்கும் 8 ரூபாய் அப்படின்ற வீதத்திலையும், 601லேருந்து 800 ரூபாய் வரைக்கும் 9 ரூபாய் யூனிட் பர் யூனிட் அப்படின்ற வீதத்திலையும், 801லேருந்து 1000 யூனிட் வரையிலான பயன்பாட்டுக்கு ஒரு யூனிட்டுக்கு 10 ரூபாய் அப்படின்ற வீதத்திலையும், 1001 யூனிட்டுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ பயன்படுத்தலாம் ஒரு யூனிட்டுக்கு 11 ரூபாய் அப்படின்ற வீதத்திலையும் வசூல் பண்ணிட்டு வர்றாங்க. ஸோ இது வழக்கமாக இருக்கக்கூடிய நடைமுறை தான். ஸோ பொதுவாகவே மின் கணக்கீடை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், 2 மாதத்திற்கு ஒரு முறை இந்த மின் கணக்கீடு செய்வாங்க. அதை பை மந்த்லின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் தான் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகிறதா தற்போது தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பில் அது அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதாவது ஏற்கனவே கடந்த சட்டப்பேரவைத் தேர்தலின் போது தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க, எங்களுடைய ஆட்சி காலம் வரும்போது கண்டிப்பாக மாதந்தோறும் இந்த மின்சார கணக்கீடு செய்யக்கூடிய நடைமுறையை அமல்படுத்தும் அப்புறமா அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது அதற்கான பணிகளை முடுக்கி விட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதாவது தற்பொழுது மின்சாரத்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மின்வாரிய அதிகாரிகளுக்கு ஒரு மிக முக்கியமான உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது ஏற்கனவே இந்த கடந்த 2023ஆம் ஆண்டிலேயே வந்துட்டு இந்த மாதந்தோறும் மின்சார கணக்கீடு செய்வதற்கான பணிகளுக்காக வந்துட்டு இந்த ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தக்கூடிய திட்டத்திற்கு டெண்டர் கோரியிருந்தாங்க. ஆனால் ஏதோ ஒரு சில காரணங்களால் அந்த அதுவும் குறிப்பாக எந்த நிறுவனம் இந்த டெண்டர் எடுத்திருந்தாங்களோ அவங்க பக்கத்து மாநிலமான புதுச்சேரியில் குறைந்த விலைக்கும் தமிழ்நாட்டில் அதிக விலைக்கும் அந்த ஸ்மார்ட் மீட்டர்களை டெண்டர் கோரினதுனால அந்த டெண்டர் தற்பொழுது கேன்சல் பண்ணிட்டு வேறு ஒரு புதிய நிறுவனத்துக்கு இந்த ஸ்மார்ட் மீட்டர் பொறுத்தவரைக்கான பணிகளை கொடுத்திருக்காங்க. இன்னும் 6 மாத காலத்திற்குள் அந்த பணிகள் எல்லாமே முடிவடைந்து அந்த ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்தப்பட்டுருச்சு அப்படின்னா கண்டிப்பாக தமிழகத்தில் மாதந்தோறும் மின்சார கட்டணம் செலுத்தக்கூடிய முறையானது நடைமுறைக்கு வரும். அதற்கான பணிகளை உடனடியாக செய்யணும் அப்படின்ற மாதிரியும் மின்சாரத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த பணிகளை முடிக்க விடணும்னு சொல்ற மாதிரி மின்சார வாரிய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. உண்மையிலேயே அந்த மாதிரி நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா ஒவ்வொரு மாதம் எடுக்கக்கூடிய நடைமுறை வரும்போது கண்டிப்பாக மின் கட்டணத்தில் வெகுவான ஒரு குறைவு இருக்கும். உதாரணத்திற்கு நிறைய பேர் இந்த 500 யூனிட் அல்லது 500 யூனிட்டுக்கு அதிகமாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு இந்த மாதந்தோறும் கணக்கில் வரும்போது கண்டிப்பாக மிக குறைந்த அளவிலான இது வரும். அதுபோல் நிறைய பேர், அதாவது மாதந்தோறும் இந்த 100 யூனிட் இலவச மின்சாரம் கொடுத்தாங்க அப்புறம் நிறைய பேருக்கு கரண்ட் பில்லை செலுத்த வேண்டிய தேவை இருக்காது அப்படின்றதான் அவருடைய இந்த புதிய மாதந்தோறும் மின்சாரம் மின் கட்டணம் செலுத்தக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பெனிஃபிட் அப்படின்னு சொல்லலாம். இது பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.